ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல பொட்டு துணி இல்லாமல் போஸ்ட் கொடுத்த சீரியல் நடிகை. ஸோ சீரியலில் குடும்ப குத்து விளக்காக தோன்றக்கூடிய அந்த நடிகை ரிந்தியா தான் இப்போது சொக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கவர்ச்சியான அந்த துணி இல்லாத தன்னுடைய உடல் அழகை வந்து போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஸோ என்ன ஏது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோ கிளப்பி பார்க்கலாம். ஸோ ஒரு காலகட்டத்தில் சூப்பர் ஹிட் சீரியல்களை நடித்து ரொம்பவே பிரபலமான நடிகையாக வந்து மாறி இல்லத்தரசிகளோட மனசில் ரொம்ப ஆழமாக இடம் பிடிச்சவர் தான் இந்த ரிந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நடிகை. ஸோ 90s இதெல்லாம் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து வாய்ப்புகளே இல்லாமல் ஆள் அட்ரஸே இல்லாமல் வந்து காணாமல் போயிட்டார். ஸோ அந்த லிஸ்ட்டில் இருப்பவர் தான் நடிகை ரிந்தியாவுக்கும் வந்து ஒரு இடம் பிடிச்சிருக்காரு அதில். ஸோ 90s கிட்ஸுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு சீரியல்னா அது திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சீரியல் ரொம்ப பெரிய பிரபலமானதுக்கு சன் டிவிக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பேர் கொடுத்தது அந்த சீரியல் தான். ஸோ அதில் லீட் ரோலில் நடித்தவர் சஞ்சீவ். ஸோ இவருடன் ஜோடி நடித்தவர் சேதுபுர நடிகை அபிதா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்த அந்த சீரியலில் மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்று ஒரு சன் டிவியோட உச்சத்தில் கொண்டு போய் வச்சது அந்த டிஆர்பி. ஸோ இந்த சீரியலில் ரொம்ப பிரபலமானவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஸோ தீபக், வடிவுக்கரசிலாம் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த கேரக்டரில் மிகவும் ஃபேவரட்டான சீரியல் இது வந்து 1360 எபிசோடுகள் வந்து போயிருச்சு அந்த சீரியலில். ஸோ நடிகர் சஞ்சீவுக்கு நெருங்கிய தோழியாக நடிச்சிருந்தவர் தான் நடிகை ரிந்தியா. ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. அதில் வந்து ரொம்ப யங்கா நடிச்சிருப்பார். ஸோ இவர் நதியா அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடித்து இந்த சீரியலில் ரொம்ப அளவுக்கு புகழ் பெற்றார். ஸோ இவர் நடிகர் செல்வத்தை அந்த சீரியலில் ஒரு தலையாக வந்து காதலிக்கிற மாதிரியான ஒரு சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இப்படியே அந்த சீரியல் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ தமிழ் மற்றும் தெலுங்குல வந்து நடிகர் இந்தியாவுக்கு பல்வேறு மொழிகளில் சீரியல்களில் வந்து வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ அதிலெல்லாம் வந்து மவுசு குறையாத அளவுக்கு நடிகையும் வந்து பார்க்கப்பட்டார். அவரும் வந்து நடிச்சு கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து வாய்ப்புகள் சுத்தமாக குறைய தொடங்கிச்சு. அதுக்கப்புறம் கவர்ச்சியான ஃபோட்டோஸ் வந்து போட ஆரம்பிச்சார். சீரியலில் நடிக்கிறதுக்காகவே வந்து கவர்ச்சி ஃபோட்டோஸ் போட ஆரம்பிச்சார். சமூக வலைதள பக்கத்தில் அவருடைய instagram பக்கத்தில் வெளியிட்டார். ஸோ என்னதான் வெளியிட்டாலுமே 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் கூட வரல அப்படின்றதான் வந்து சோகமான ஒரு விஷயம். இருந்தாலும் சினிமாவில் மவுசு குறைஞ்சிட்டா நடிகைகள் என்ன பண்ணுவாங்க, அதே தான் வந்து அந்த யுக்தியை இவரும் வந்து கையில் அடிச்சிருக்காரு. ஸோ அப்படிதான் வந்து நடிகர் இந்தியாவும் சமூக வலைதள பக்கத்தில் கவர்ச்சியான ஃபோட்டோஸ் பதிவிட்டு வாய்ப்புகளை வந்து தேடிட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலையில வந்து படு கவர்ச்சியான உடைகளை போட்டுட்டு உடலோட ஒட்டிய நீச்சல் உடையா இருக்கட்டும், உடலே இல்லாத, அதாவது ஆடையே இல்லாத உடல் அழகு காட்டுற அந்த மாதிரியான கவர்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து அதிகமாக தன்னுடைய ஆண் நண்பரோட ஹோட்டல்ல வந்து பார்க்கப்படுறாரு அப்படின்ற ஒரு செய்தியும் இந்த சீரியல் நடிகை மேல ஒரு கிசு கிசு வந்து வைக்கப்படுது. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் திருமதி செல்வம் சீரியல்ல பார்த்த சந்தியாவாது அப்படின்னு சொல்லி ஒரு பாத் டப்ல பொட்டு துணி இல்லாம அப்படியே சூப்பரா வந்து அந்த நுரையோட தன்னுடைய உடலை வந்து மறைச்சி, ஸோ ரசிகர்களுக்கு நான் ஆடை இல்லாம இருக்கேன் அப்படின்றத சொல்ற விதமாக அந்த குறிப்பிட்ட பகுதியை மட்டும், அந்த முதுகு பகுதியை மட்டும் வந்து பேரா காட்டியிருக்காரு. ஸோ அதை பார்த்து நம்ம ஆளுங்கெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ குத்து விளக்கா இருக்கக்கூடிய சீரியல் நடிகை வந்து இந்த மாதிரி காட்டினா சும்மா இருப்பாங்களா, அதனால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காரு நடிகை ரிந்தியா.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்களை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? இவங்களுக்கு காட்டக்கூடிய அந்த அந்த உண்டியல், அப்புறம் முன்னழகு, ஆடை இல்லாத அந்த அழகு எல்லாமே அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 2.0 சேனலோட லிங்க்கும் இருக்குது. அதில் ஆக்ட்ரஸ் பேஸ் பண்ணி நம்ம ஸ்டோரிஸ் போட்டிருக்கோம். காஜல் அண்ணி, அப்புறம் த்ரிஷா மாமி, ரம்யா கிருஷ்ணன், ஸ்னேகா அப்படின்னு சொல்லி பல ஸ்டோரிஸ் போட்டிருக்கோம். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.